சென்னை கிழக்கு மாவட்டம் 67-வது வட்ட சார்பில் 200 கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அமைச்சர் சேகர்பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மேயர் பிரியா மற்றும் சிறப்பு விருந்தினராக நடிகை நளினி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது விழாவில் பேசிய சிறப்பு விருந்தினர் நடிகை நளினி கூறுகையில், முதல்ல ஸ்டாலின் அவர்களைப் பற்றி பேசுவதில் தாயுமானவராகவும் நமது அண்ணனாகவும் விளங்குகின்ற முதல்வர் அவருடைய பெயரை நான் கூறமாட்டேன். ஏனென்றால் இவர்கள் சொல்வதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். தமிழகத்தில் மகப்பேறு மருத்துவமனைகள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், குறிப்பாக கோஷ் ஹாஸ்பிட்டலில் மகப்பேறு சிகிச்சைகள் மிக அழகாக செயல்படுவதாகவும், மருத்துவர்கள் அனைவரும் மிகவும் வேகமாகவும் எளிமையாகவும் செயல்படுவதாகவும் கூறினார். அத்துடன் ஒரே மாதிரியாக உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வேறுபாடுகள் இன்றி பார்ப்பவர் நமது முதல்வர் என்றும் கூறிய நளினி, நிரந்தரமாக திமுக தான் ஆட்சியில் இருக்கும் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட கருத்துக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் முரளி, 67-வது மாமன்ற உறுப்பினர் தாவூத், நீ மற்றும் திமுக நிர்வாகிகள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.